எல்லோருக்கும் வணக்கம். நம்ம puliyampatti ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாகவும் யூஸ் ஆகுற மாதிரி ரெண்டலாகவும் யூஸ் ஆகுற மாதிரி ஒரு அழகான 2 ஃப்ளோர் பில்டிங்க puliyampatti ஊருக்குள்ளேயே சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம puliyampatti பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் கம்மியான டிஸ்டன்ஸ்ல SRT நகர்ல தாங்க இந்த பில்டிங் லொகேட் ஆயிருக்கு. நல்லா மெயின் ரோடு பேஸ்ல மெயின் ஊருக்குள்ள டவுனுக்குள்ளேயே லொகேட் ஆயிருக்கு. ஸோ இந்த வீடியோல இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிளியரா ஷேர் பண்றேன். ஸோ யாரெல்லாம் கமர்ஷியலுக்காக இல்ல ரெண்டல் பர்பஸ்க்காக நம்ம puliyampatti டவுனுக்குள்ளேயே ஒரு பில்டிங் தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த பில்டிங் ரொம்ப சூப்பரா சூட்டபிளா இருக்கும். வீடியோல ஸ்டே டியூண்டா இருங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் உங்களை அல்தாஃப் sathish ventures இருந்து வாங்க வீடியோக்குள்ள போலாம். மெயின் SRT ஜங்ஷன்ல இருந்து ஒரு 100 அடி உள்ள வந்தீங்கன்னா போதுங்க. நல்லா 30 அடி அகலமான ரோடுக்கு மேலேயே 4 சென்ட் லேண்ட் ஏரியா, 2500 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. நார்த் ஃபேசிங்ல அந்த பில்டிங் லொகேட் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு கமர்ஷியல் யூஸ்க்காக ஒரு கடை அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோர்லயே இருக்குங்க. முன்னாடியே ரோட்டுக்கு மேலேயே இருக்குது. அந்த கடைக்கு உங்களுக்கு இண்டிவிஜுவலான EB service எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாச வருமானம் மினிமம் 20,000 இருந்து 25,000 வரைக்கும் உங்களால அசால்ட்டா வருமானம் எடுத்துடலாங்க. 2 வீடு ஒரு கமர்ஷியல் கடை இந்த பில்டிங்ல உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த பில்டிங்கோட அவுட்டர் எலிவேஷன் பாருங்களேன். முன்னாடி ஒரு அகலமான தாராளமான ரேம்ப் போட்டு நல்லா ஹைட் ஏத்தி இருக்காங்க. முன்னாடி வந்தனே ரோட்டுக்கு மேலே உங்களுக்கு கமர்ஷியலா ஒரு கடை வந்துருதுங்க. 16க்கு 17ன்ற சைஸ்ல. அப்படியே லெஃப்ட் சைட் பாருங்க, அப்படி மேலே இந்த பில்டிங்கோட எலிவேஷனுமே நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. பில்டிங் கட்டி ஒரே வருஷம் தாங்க ஆச்சு. எலிவேஷன் ஒரு டெக்ஸ்டர் ஃபினிஷ்ல எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் ஃபினிஷ்ல எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நல்லா லைட்டான ஒரு பெயிண்டிங் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பில்டிங்குமே நல்லா தாராளமான ஒரு 2 ஃப்ளோர் பில்டிங்கு, பெரிய பில்டிங்கா இருக்குது அவுட்டர் எலிவேஷன்ல. ஸோ இந்த பில்டிங்கோட கேட்டு பார்த்தோம்னா மெயின் கேட்டு நல்லா ஒரு 10 அடிக்கு ஹைட் ஏற்றி போட்டிருக்காங்க. நல்லா MS மெட்டீரியல்ல ஒரு ஸ்ட்ராங்கான தாராளமான கேட்டு கொடுத்துருக்காங்க. பெரிய கேட் ஓபன் பண்ணி அப்படியே உள்ள என்ட்ரு ஆனோம்னா 10க்கு 25ன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான போர்ட்டிகோங்க. இந்த பில்டிங்ல மெயினான பிளஸ்ஸே இதோட போர்ட்டிகோ தான். ஏன்னா இங்க இனோவா மாதிரி ஒரு காரு, 2 டூ வீலர் உங்களால தாராளமா நிப்பாட்டிக்கலாம். ஸோ அப்படியே போர்ட்டிகோலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு போர் போட்டு கொடுத்துருக்காங்க. 20,000 லிட்டர் பெரிய சம்புமே இருக்குங்க. ஒரு போரு 2 நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தனியா கனெக்ஷனும் மேல் ஃப்ளோருக்கு தனியா கனெக்ஷனும். ஸோ தாராளமான போர்ட்டிகோ. கீழே எல்லாமே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம கீழ் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய வீட்டை போய் விசிட் பண்ணலாம் வாங்க. ஸோ என்ட்ரகருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சைடு வால் டைல்ஸ் எல்லாமே நல்ல ஒரு டிசைன்ல ஸ்டோன் ஃபினிஷ்ல பண்ணியிருக்காங்க ஃபுல்லாவேங்க. இன்னொன்னு இந்த கமர்ஷியல் பில்டிங் அப்படியே பேக் சைடு நம்ம கமர்ஷியலா நீங்க எடுத்தீங்கன்னா அந்த கடைக்கு யூஸ் பண்ற மாதிரி ஒரு ரெஸ்ட் ரூமு, அப்புறம் அந்த வீட்டுக்கு யூஸ் பண்ற மாதிரி ஒரு அவுட்டர் ரெஸ்ட் ரூமே உங்களுக்கு கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் டோருமே நல்லா ஒரு சூப்பரான டோர் கொடுத்துருக்காங்க. ஆன்டிக்ல உங்களுக்கு லாக்கா இருக்கட்டும், ஹேண்டில்ஸ் எல்லாமே ஆன்டிக்ல போட்டிருக்காங்க. முன்னாடி 2 ஸ்டெப் கிரானைட்ல போட்டு சூப்பரா கம்ப்ளீட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. டோரோட ஹேண்டிலா இருக்கட்டும், டோர் ஃப்ரேம் எல்லாமே நல்லா தாராளமா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பிரெஞ்ச் டோருமே கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெரிய பிளஸ் பாத்தீங்கன்னா நம்ம போர்ட்டிகோல சன்ஷேடு கீழே வரைக்குமே இறக்கியிருக்காங்க. வெயிலா இருக்கட்டும், மழை தண்ணி எதுவுமே உள்ள வராத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்து கீழே போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல உள்ள என்ட்ரு ஆனோம்னா 11க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு லிவிங் ஏரியாங்க. பில்டிங் நல்லா புதுசு மாதிரி இருக்கு. டைல்ஸ் எல்லாமே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா ட்ரெண்டிங்கான டைல்ஸ்.
பல பலன் இருக்குதுங்க டைல்ஸ் எல்லாமே. 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய லிவிங் ஏரியால உங்களுக்கு தேவையான அளவுக்கு டிவி ப்ரொவிஷன் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் ஃபேன் ப்ரொவிஷனா இருக்கட்டும், நைட் லேம்ப் ப்ரொவிஷன் எல்லாமே தாராளமா பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு சுவிட்ச் பாக்ஸஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே இண்டிவிஜுவலான விண்டோ கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய லிவிங் ரூம்க்கு அப்படியே ரைட் சைடு ஓட்டினாப்ல பார்த்தா ஒரு பூஜா ரூம்ங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பூஜா ரூமு. வெளி டோர் எல்லாமே நல்லா கபோர்ட்ல வந்துட்டு பண்ணி லேசர் கட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட கிச்சன் போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே கிச்சன் என்டர் ஆனோம்னா அதே தான் 11க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான கிச்சனு. கிச்சன்ல வால் டைல்ஸ் எல்லாமே சுத்தியுமே எல் டைப்புக்கு டேபிள் டாப்ல இருந்து மேல ஃபுல்லாமே நம்மளுக்கு வால் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே லிவிங் ரூம்ல இருந்து ரைட் சைடு பார்த்தோம்னா ஒரு ரெடிமேட் டோர் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் டோர் கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா 10க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல டைல்ஸ் சேம் 2க்கு 4 வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் பண்ணிருக்காங்க. டைல்ஸோட கண்டிஷன் எல்லாமே பளிச்சுன்னு இருக்குதுங்க. தாராளமான 3 விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி எம்எஸ் கிரில் எல்லாமே போட்டு வென்டிலேஷனுக்கு. ஸோ நீங்க இன்டீரியர் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா கபோர்ட்ல பக்காவா ஒரு மாடர்ன் பெட்ரூமா உங்களால கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியும். லெஃப்ட் சைட்லயுமே ஓப்பன் கபோர்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. கீழே எல்லாமே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே வேர் பண்ணிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்ல இந்த ரெஸ்ட் ரூம் வந்துருது. கிரவுண்ட் ஃப்ளோர்ல அந்த ஹவுஸ் ஃபுல்லா விசிட் பண்ணி முடிச்சாச்சுங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே வெளியே வந்தோம்னா சொன்ன மாதிரி அவுட்டர்லயே 2 ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ மேல போறதுக்கு உட்டன்லயே நம்மளுக்கு எல்லாமே ஸ்டெப்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அப்படியே மேலே ஏறி வந்தோம்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு நல்ல ஒரு open balcony, open terrace space கொடுத்துருக்காங்க. ஒரு தாராளமான ஸ்பேஸ்க்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு puliyampatti பஸ் ஸ்டாண்டுமே இங்க இருந்து உங்களால பார்க்க முடியும். puliyampatti town ஃபுல்லாவே உங்களுக்கு தெரியுது. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொண்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா மேல டபுள் ஓடு எல்லாமே போட்டு கேரளா டைப் ஓடு எல்லாமே எடுத்து எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இது வந்துட்டு ஒரு சின்ன போர்ட்டிகோ மாதிரி உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். வெளியே அவுட்டர் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இங்க நம்ம துணியெல்லாம் வாஷ் பண்றதுக்கான ஸ்பேஸுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட டோருமே நல்ல ஒரு மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அதோட ஹேண்டில்ஸ் எல்லாமே, அதோட ஹேண்டிலா இருக்கட்டும், அதோட லாக்கா இருக்கட்டும், எல்லாமே ஆன்டிக்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டோரோட ஃப்ரேம் பாருங்களேன், ஒரு பெரிய டோர் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா 11க்கு 16ன்ற சைஸ்ல ஒரு ஸ்பேஷியஸான லிவிங் ஏரியாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. இங்கேயுமே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் டைல்ஸ் எல்லாமே பளிச்சுன்னு இருக்குங்க. நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. தேவையான அளவுக்கு ரெண்டு சைடுமே வென்டிலேஷனுக்காக விண்டோ ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம லிவிங் ஏரியால இருந்து ரைட் சைடு வந்தோம்னா 11க்கு 8ன்ற சைஸ்ல ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்ல இருந்து எல்லாமே கிரானைட்ல கம்ப்ளீட் பண்ணி டேபிள் டாப்ல இருந்து மேல ஒரு 10 அடிக்கு உங்களுக்கு கிளாசி ஃபினிஷ்ல டைல்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் ஏரியா ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ஓப்பன் கபோர்டு, ஓப்பன் லாஃப்ட் எல்லாமே கான்கிரீட்ல போட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நம்ம கிச்சன்ல இருந்து வெளியே வந்தோம்னா 11க்கு 8ன்ற சைஸ்ல சேம் ஒரு டைனிங்குமே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு தாராளமான கிச்சன் கம் டைனிங்க. இங்க ஒரு சைட்ல உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. விண்டோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
லெஃப்ட்ல ஒரு சின்னதா ஒரு கபோர்ட் ஒர்க் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்க நீங்க வந்துட்டு கபோர்ட்ல க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜம்முன்னு ஒரு மாடர்ன் கபோர்ட் மாதிரி ஆயிருங்க. அடுத்து இந்த வீட்டோடைய மெயின் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் மேல் ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஜூனியர் பெட்ரூம். 10க்கு 16ன்ற சைஸ்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. அதே டைல்ஸ் தான் வேர் பண்ணிருக்காங்க. சுத்தியுமே எல் டைப்புக்கு லாஃப்ட் எல்லாமே ஓப்பன்ல கொடுத்துருக்காங்க. இந்த சைடு தேவையான அளவு கபோர்டுமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வென்டிலேஷனுக்காக ஒரு பெரிய விண்டோ ஸ்பேஸ், முன்னாடி எம்எஸ் மெட்டீரியல் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே மேல் ஃப்ளோர்ல அந்த வீட்டுக்கு ஃபுல்லாவே நல்ல ஒரு டைல்ஸுங்க. குவாலிட்டியான டைல்ஸ், மாடர்னான டிசைன்ல போட்டிருக்காங்க. ஏன்னா இன்னுமே பளிச்சுன்னு இருக்கு. இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சு. ஆனா டைல்ஸோட குவாலிட்டில பாத்தீங்கன்னா புது வீடு மாதிரி இருக்குதுங்க. அடுத்து மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டு நம்ம ஜூனியர் பெட்ரூம் பார்த்துட்டோம்னா 8க்கு 10ன்ற சைஸ்ல ஒரு ஜூனியர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்குமே நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இந்த டபுள் ஃப்ளோர் பில்டிங்கை ரொம்ப சூப்பரா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. பில்டிங் பாத்தீங்கன்னா நல்லா தாராளமா ஸ்பேஷியஸான ஒரு பில்டிங்க. உங்களுக்கு கமர்ஷியலா இருக்கட்டும், ஒரு ரெண்டல் பர்பஸ்க்கு சூப்பரா சூட்டபிளா இருக்கும். கீழ் ஃப்ளோர்ல உங்களுக்கு கமர்ஷியல் யூஸ்க்காக ஒரு கடை வச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஃப்ளோர்லயுமே ரெண்டு வீடு இருக்கு. ரெண்டு வீடுமே உங்களால வாடகைக்கு விட்டுக்க முடியுங்க. So, தேவையான அளவுக்கு ரூம் ஸ்பேசஸ்லாம் ரொம்ப தாராளமா நல்லா மாடர்னா தான் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒரு டைல்ஸா இருக்கட்டும், பெயிண்டிங் எல்லாமே மாடர்னா பண்ணியிருக்காங்க. பில்டிங்குமே நல்லா புது பில்டிங் தான். இந்த பில்டிங்கோட பிரைஸ் ஓனர் 1.5 கோடி ரூபாய் ஆஃபர் பண்றாரு. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. நல்லா மெயினான ஏரியால மெயினான ஊருக்குள்ளேயே லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு மாசம் நல்ல ஒரு இன்கம் கொடுக்கக்கூடிய பில்டிங். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி இந்த பில்டிங் பத்தின டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.